Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம vidaamuyarchi படத்தை பற்றி இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு அப்டேட் வருமா, ஆகஸ்ட் 15 ஏதாச்சும் ஸ்பெஷல் அப்டேட் வருமான்னு சொல்லிட்டு நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிருந்தோம். பட் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து நம்மளுக்கு நம்ம ஆக்ஷன் அர்ஜுன் அவரோட பர்த்டே ஸ்பெஷலாக வந்து ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெறும் நம்ம ஆக்ஷன் அர்ஜுனோட அந்த பர்த்டே ஸ்பெஷல் போஸ்டர் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு சேடான மூமெண்ட்டில் இருந்தோம். ஸோ ஆனால் அது மட்டும் இல்லைடா, உங்களுக்கு இன்னொரு போஸ்டர் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ ஒரு வெறித்தனமான ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் கிளம்பிருச்சு நம்ம எல்லாத்துக்குமே. vidaamuyarchi shooting ஸ்பாட்டில் நம்ம S.J. சூர்யா பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே போய் மீட் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ தான் இது. ஸோ இதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா படத்தில் S.J. சூர்யா இருக்கார் போல அப்படின்ற மாதிரி ஒரு சர்வீஸு கிளம்புது. திடீர்னு ஏதாவது கேமியோ கீமியோ பண்ணியிருப்பாரா அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேவோட அந்த லுக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா படத்தோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மாஸ் ஆக்ஷன் சீக்வன்ஸான ஒரு லுக். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த லுக் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு லொகேஷன் எடுத்திருந்தாங்களோ ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து S.J. சூர்யா மீட் பண்ணியிருக்காரு. கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ரத்தமாக இருக்குது அண்ட் நெத்திலையும் பார்த்தீங்கன்னா ரத்தமாக இருக்குது. ஒரு பயங்கரமான ஃபைட் சீக்வன்ஸுக்கான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் ஃபோட்டோ ஒன்று கிடச்சிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணி எல்லாத்தையும் வெறித்தி விட்டாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாத்தையும். அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படா படத்தோட மெயினான அப்டேட் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க வச்சுட்டாங்க. ஒவ்வொரு போஸ்ட்டாக வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க படத்தோட சைட்லேருந்து. பட் இப்போ பார்த்தீங்கன்னா மேஜரான ஒரு அப்டேட் வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். படத்தில் வந்து S.J. சூர்யா கேமியோ பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ பற்றி நீங்கள் என்ன சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.